தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பெரிய வாரம் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை, அத்திமரம் சபித்தல். அத்திமரம் ஏன் சபிக்கப்பட்டது? நம்முடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி இருக்கும். அத்திமரம் சபிப்பதற்கான காரணம் என்ன? இயேசு அதை காண்கிறார். அருகிலிருந்து கனிகள் ஏதாவது இருக்குமா என்று எதிர்பார்க்கிறார். கனிகள் இல்லை, ஆகையினால் அதை சபிக்கிறார். அது பட்டு போயிடுச்சு. இந்த அத்திமரத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மூன்று காரியங்களை நாம் தியானிப்போம். முதல் காரியம் காண்கின்ற கிறிஸ்து. முதல் காரியம் காண்கின்ற கிறிஸ்து. மார்க்கு பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் முன்பகுதி, இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டார். இங்கே கிறிஸ்து இலைகளுள்ள அத்திமரத்தை தூரத்திலே காண்கிறார். இந்த அத்திமரம் பதினோரு மீட்டர் உயரம் வளரக்கூடிய ஒன்று. இலைகள் பெரியதாக இருக்கும். நாம் அதை ஆதியாகமத்திலே தியானித்திருப்போம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, ஆதாம் ஏவாளுக்கு அது ஒரு ஆடைகளாக தரிக்கக்கூடிய ஒரு இலையாக, பெரிய இலையாக இது என்ன செய்யப்பட்டது, காணப்பட்டது. ஆகையினாலே இங்கே பெரிய இலை இருந்ததுனாலே ஆண்டவருக்கு தூரத்திலே அந்த அத்திமரம் இருப்பதை அவர் என்ன செய்கிறார், காண்கிறார். தூரத்தில் அத்திமரம் இருக்கிறது, அருகிலே வந்து பார்த்தால் அங்கே பழங்கள் எதுவும் இல்லை. ஆகையினால் அது சபிக்கப்படுகிறது. இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையிலும் அதே போலதான் நாம் நீதிமான்களைப் போல நாம் காட்டிக்கொள்கிறோம், ஆனா நீதிமான்களாய் இல்லை. நாம் உண்மை உள்ளவர்களாக காண்பிக்கிறோம், ஆனால் உண்மை நம்மிடத்திலே காணப்படுவதில்லை. ஆண்டவர் நம்மை கண்ணோக்குகிறார். நாம் உண்மை உள்ளவர்களாக, நாம் கனி நிறைந்தவர்களாக இருக்கிறோமா என்பதை அவர் எதிர்பார்க்கிறார். நாம நினைக்கலாம், நான் வெளியில செழிப்பா இருக்கிறேன், நான் வெளியில சந்தோஷமா இருக்கிறேன், நான் வெளியில நீதிமானா இருக்கிறேன் அப்படின்னு நாம காட்டிக்கலாம். ஆனா உள்ளான மனிதனை ஆண்டவர் என்ன செய்கிறார், கண்ணோக்கிறார். நான்கு பதிமூன்றில சொல்லுகிறது, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்படியானால் இதில் சொல்லப்படுகின்ற காரியத்தை நாம சற்று நிதானித்து பார்க்க வேண்டும். வெளியரங்கமாய் மாத்திரமல்ல, உள்ளான இருதயத்தையும் அவர் என்ன செய்கிறார், பார்க்கிறார். இங்கே அத்திமரம் அதே போல வெளியே செழிப்பாய் காணப்பட்டது, ஆனா அங்க என்ன செய்யப்படல, கனிகள் இல்லாத ஒரு நிலைமை. சற்று சிந்தித்து பார்த்தோம் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று. இரண்டாவது காரியம் எதிர்பார்க்கிற கிறிஸ்து. இரண்டாம் காரியம் எதிர்பார்க்கின்ற கிறிஸ்து. ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார்? கனிகளை எதிர்பார்க்கிறார். அதே பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். நல்லா கவனிச்சு பாருங்க, அவர் தூரத்திலிருந்து காண்கிறார். இரண்டாவது எதிர்பார்த்து அருகிலே வருகிறார். எதை எதிர்பார்க்கு? புசிப்பதற்கு ஏதாவது கிடைக்குமா என்று என்ன செய்கிறார், எதிர்பார்த்து வருகிறார். அப்படியானால் அவர் நம்முடைய அருகிலே எதிர்பார்த்து வருகிறார், நம்முடைய வாழ்க்கையிலே கனி ஏதாவது இருக்கிறதா என்று.
அப்படின்னா நல்லா யோசித்து பாருங்க, கனி நிறைந்த வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிறதா? எசேக்கியா ராஜாவிற்கு அத்திப்பழத்தின் ஆடை நிமித்தமாக மருந்து அவருக்கு கிட்டியது. அதே சமயத்துல அத்தி மரத்தின் அதிகமாக பயன்படுத்துகின்ற ஒரு தேசம் இஸ்ரேல் தேசமாகவும் காணப்படுகிறது. இந்த அத்திமரம் எல்லாவற்றிற்கும் பயன்பட்டு கனிகளை கொடுக்கலாம் பிரயோஜனம் இல்லாத ஒன்று. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நான் எல்லாத்துக்கும் பயன்படுறேன், எல்லாத்தையும் நான் என்ன செய்றேன் செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கனி இல்லாத வாழ்க்கை இருந்ததானால் நம்முடைய வாழ்க்கையும் பிரயோஜனமற்ற வாழ்க்கையாக தான் என்ன செய்யும், காணப்படும். நாம எப்படி இருக்கிறோம் சற்று நிதானித்து பார்ப்போம். ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற காரியம் நம்ம இடத்துல என்ன வேண்டும்? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி வேண்டும், நீதியின் கனி வேண்டும், அன்பு அதாவது ஆவியின் கனி நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். இவைகளை தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய போஜனம் என்ன? பிதாவுடைய சித்தத்தை செய்வது அவருக்கு போஜனமாயிருக்கிறது. வேதம் அழகாக சொல்லுகிறது, யோவான் நான்கு முப்பத்தி ரெண்டு மற்றும் முப்பத்தி நான்கு, நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத போஜனம் எனக்கு உண்டு, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியைகளை முடிப்பது என்னுடைய போஜனமாயிருக்கிறது. அப்போ அவருடைய போஜனம் என்ன? நம்மிடத்திலே கனிகளை கொண்டு வருவது அவரது போஜனமாயிருக்கிறது. நாம் கனிகளை கொடுக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். முதல் காரியம் காண்கின்ற கிறிஸ்து, இரண்டாவது காரியம் எதிர்பார்க்கின்ற கிறிஸ்து, மூன்றாவது காரியம் நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒன்று நியாயம் தீர்க்கிற கிறிஸ்து. இங்கே அத்திமரத்தை ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறார். இனி ஒருவனும் ஒரு காலம் உன்னிடத்திலே கனியை புசிப்பதில்லை. மார்க்கு பதினொன்று பதினான்குல சொல்லப்படுகிறது. அப்படியானால் இங்கே அத்திமரம் சபிக்கப்படுவது. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கனி நிறைந்த வாழ்க்கையா இருக்கிறதா? இல்லை இலைகளை வைத்து கொண்டு நாம் வெளித்தோற்றத்திலே நீதிமான், வெளித்தோற்றத்திலே கிறிஸ்தவன் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமா? சற்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது காட்சி பொருளாய் அல்ல, சாட்சி பொருளாய் இருக்க வேண்டும். நாம் காட்சி பொருளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சற்று நிதானித்து பார்ப்போம். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை போல வெளியே பளபளப்பாக இருந்துவிட்டு உள்ளே நாற்றத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அப்படி வாழ்ந்து கொண்டிருப்போமாகில் இந்த அத்திமரத்தை போலதான் நம்முடைய வாழ்க்கையும். இல்லை நம் கனி கொடுத்து கொண்டிருப்போமாகில் கர்த்தர் நம்மை கண்டிப்பாக என்ன செய்வார்? ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். அழகாக சொல்கிறது, என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். அப்போ கனி கொடுக்கலன்னா நம்ம என்ன செய்கிறார்? அறுத்து போடுகிறார். இந்த அத்திமரம் அதனால்தான் சபிக்கப்பட்டது. நாம் கனி கொடுக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்படின்னா நன்மை செய்கிறவர்களுக்கு, கனி கொடுக்கிறவர்களுக்கு அழியாமையின் மகிமையோடு நித்தியத்தை என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். ஒருவேளை நான் ஏற்கனவே சொன்னது போல நாம் அத்திமரத்தை போல கனி இல்லாமல் வாழ்ந்தோமானால் சபிக்கப்பட்டு போவோம். நற்கிரியைகளை சேர்ந்து கனி உள்ளவர்களாய் வாழ்வோமாயில் நித்திய ஜீவன் அவர் நமக்கு என்ன செய்கிறார்? கொடுக்கிறவராயிருக்கிறார். ஆண்டோடைய சமூகத்திலே வருகிற நாம் அப்பா பிதாவே என்று அழைக்கும் வண்ணமாக நம்மை அழைத்து கொண்ட கிறிஸ்துவினிடத்தில் வருகின்ற நாம் கனியுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.